வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செல்வமுத்து மாரியம்மன் கோவில் நாளைக்கு வந்து தேர் திருவிழாங்க. தேர் திருவிழாவை முன்னிட்டு நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அளவு குத்துறவங்க, பால் குடம் எடுக்கிறவங்க, அக்னி சட்டி எடுக்கிறவங்க எல்லாருமே நல்லா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மாமா அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அளவு குத்துனாங்க. அளவு குத்தும் பொழுது அவருக்கு வலிச்சுதோ இல்லையோ, எங்களுக்கெல்லாம் சரியான பதட்டமாகி போச்சு. ஃபஸ்ட் டைம் அப்போ தான் நான் அளவு குத்துனதே பார்த்தேன். வச்சு அப்புறமேட்டு கரெக்டாக குத்தி விட்டாங்க. அப்புறம் ஒரு ஒருத்தராக கொண்டு போய் உட்கார வச்சுருந்தாங்க. மொத்தம் 7 பேர்த்துக்கு மேலே அளவு குத்திருந்தாங்க. அப்புறம் எல்லாருமே ஒரு ஒருத்தவங்களாக ஊரை சுற்றி நடந்துகிட்டு இருந்தாங்க. சரியான வெயில், அதுவும் இன்னிலேருந்து அக்னி நட்சத்திரம், செம்ம வெயில். தார் ரோட்டில் தண்ணி ஊற்றும் போதெல்லாம் அப்படியே இந்த சுட தண்ணி கூட அவ்வளோ சூடாக இருக்காது, கொதிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் ஓரளவு எல்லாருமே சுற்றி வந்தாச்சு. சுற்றி வந்துட்டு பார்த்திங்கன்னா கடைசியாக சாமியெல்லாம் கும்பிட்டு அங்க பிரதேசனம் பண்ணாங்க. அதில் ஆனால் அக்னி நட்சத்திர வெயில் மாதிரியே தெரியல. எந்த கோயிலுமே அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே இந்த அங்க பிரதர்சனம் பண்ணும் பொழுது குடத்துல தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவாங்க. ஆனால் எங்கள் ஆளுங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்தாண்ட ஒரு டேங்கரு, அந்தாண்ட ஒரு டேங்கரு, இதுக்கு இந்தாண்ட ஒரு பைப்பு வச்சு 3 பக்கமும் தண்ணி அடித்தாங்க. அங்க பிரதேசம் பண்ணாங்களா இல்லை நீச்சல் அடித்தாங்களானே தெரில. அந்த அளவுக்கு நல்லா கூட்டம். அதே மாதிரி நல்லா கூலிங்காக அம்மனை சுற்றி கோவிலை சுற்றியே நல்லா குளம் மாதிரி ஆயிடுச்சு.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா.
அவ்வளோ சீரும் சிறப்புமாக இன்றைக்கி விசேஷம்லாம் நடந்துச்சுங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதாவது ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வேண்டுதல் வச்சு அதே மாதிரி எல்லோரும் ஒத்துமையாக செய்யும் பொழுது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக அருமையாக இருந்துச்சு. இதே மாதிரி வருஷம் வருஷம் நடக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், ஏண்டா கோயில் திருவிழாவுக்கு இவ்வளோ பில்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊர் பெருமையை நம்ம தானே பேசணும், வேறு யார் பேசுவா? பேசாமல் இருந்தால் தான் தப்பு, பேசினா தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளும் லாஸ்ட்டாக அப்புறம் நம்ம மாம்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. பரவாயில்ல, வீடியோலாம் ஓரளவு பார்க்குறாங்களாட்டுக்கு. தம்பி நான் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணலப்பா, ஆனால் உங்கள் வீடியோலாம் பார்த்தப்பா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பேர் சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது என் மனசுக்குள்ளே என்ன அறியாமலே அவ்வளோ ஒரு ஆனந்தம்னா பார்த்தீங்களா, அப்பா பரவாயில்லடா சாமி, நம்மளையும் ஒரு யூடியூபராக ஏற்றுக்கிட்டாங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அது முக்கியமாக ஒரு பையன் சொன்னான், அண்ணா நான் உங்கள் சப்ஸ்கிரைபர்ண்ணா, உங்கள் வீடியோலாம் பார்ப்பேன் அப்படின்னா. ரொம்ப ரொம்ப நன்றிடா தம்பி, நீங்கள் இப்படிலாம் சொல்லும் பொழுது எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. எல்லா நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் நம்ம மாம்சு சப்ஸ்கிரைபர்லாம் வந்தாங்க. லாஸ்ட்டாக ஒரு செல்ஃபியை போட்டு கிளம்பியாச்சுங்க எப்பயும் போல் வீட்டுக்கு. மிக மிக நன்றி, நன்றி மக்களே. உங்கள் அசோக். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே .3 சேனலை. முக்கியமாக இதை சொல்ல மறந்துட்டேன், நம்மளும் இந்த வருஷம் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம். அது ஆனால் சீக்ரெட், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கோசரமும் கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். நன்றி மக்களே, உங்கள் அசோக்.
இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனசு.